சம்மர் வந்தாச்சு. ஸோ சம்மர் அப்படின்றப்பவே கிளினிக்கில் வந்து இந்த இந்த கம்ப்ளைண்ட்டோட நிறையா பேர் வருவாங்க. ஸோ அது என்னென்னா Jock itch. Jock itch அப்படின்னா ரெண்டு தைஸ்க்கு நடுவில் ஏற்படக்கூடிய ஃப்ரிக்ஷன்னாலையும் அதிகமான ஸ்வெட்டிங்னாலையும் வந்து அந்த இடத்துல ஏற்படக்கூடிய பர்னிங் பெயின், இரிட்டேஷன் அண்ட் அது ஃபர்தராக ஈரமாகவே இருக்கும்போது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி மாறிடும். ஸோ இது வந்து யாருக்கெலாம் அதிகமாக வரும் அப்படின்னா ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்க, ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப வெயிலில் இருக்கவங்க, ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருக்கிறவங்க, இவங்களுக்கெலாம் வந்து இது வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. லைக் இச்சை வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும். ஆர் ஆல்ரெடி வந்து ஃபங்கஸ் டெவலப் பண்ணியிருந்தாலும் அதை ஹீல் பண்ணுறதுக்கு வந்து ஹோமியோபதியில் ஒரு ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து எதால் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து cold pressed coconut oil and வந்து நன்னாரி வேர் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருக்குமே தெரியும் வந்து அது ஒரு பயங்கரமான கூலிங் ஏஜென்ட் அப்படின்னு தெரியும். ஸோ இதை வந்து ஹோமியோபதி மெடிசனாக நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. இது எல்லாம் வந்து நீம் நீம் வந்து ஆன்டிபயோட்டிக். ஸோ ஆப்வியஸாக வந்து அந்த இடத்துல இருக்க ஃபங்கஸ் எல்லாம் கில் பண்ணுறதுக்கான நேச்சர் இருக்குது. அண்ட் ஜென்ரலாகவே coconut oil, cold press coconut ஆயிலுக்குமே வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் நேச்சர் இருக்குது. இது இல்லாமல் ஒரு ஆன்டி ஃபங்கல் மெடிசனும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கூட இந்த ஆயிலை நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக ஆகிடும். உங்களுக்கு இந்த ஆயில் வேணும் அப்படின்னா விருக்ஷா ஹெல்த் கேருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.